கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம். தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் விண்ணப்பங்களுக்கு பதிலை தருகிற நாளாயும் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற நாளாயும் வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தேவைகள், எதிர்பார்ப்புகள், நன்மைகள், ஆசிர்வாதங்கள் என்ன அன்றாடம் இவைகளை நாடியும் தேடியும் ஓடியும் வருகிறோம். காரணம், பொறுமை இல்லாது போனதினாலும் விசுவாசம் குறைந்து போனதினாலும் பெற்றுக்கொள்வோமா என்ற சந்தேகத்தினாலும். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரோ என்று. இவைகளெல்லாம் அனுதினமும் கேட்டாலும் வாசித்தாலும் நடைமுறையில் நாம் எதிர்பார்த்தது கிடைக்காத பொழுது, விண்ணப்பித்து பதில் வராத பொழுது, என்னை ஏன் கைவிட்டார், விசாரிக்கவில்லை, பதில் தரவில்லை என்று முறுமுறுக்கிறவர்கள் அநேகர். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றை முன்குறித்து வைத்திருக்கிறார் என்றால் அவற்றை சரியான நேரத்தில் நம்மிடத்தில் தருவதற்கு அவர் உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து விசுவாசிக்க வேண்டும். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் முழுமையாய் நிறைவேறாமலும் பாதியிலே தடைபட்டும் நின்று போயும் குடும்ப சமாதானம், பற்றாக்குறைகள் போன்றவற்றில் நிறைவான ஆசிர்வாதம் வேண்டியும் காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம் இரண்டாவது தொடுதலினால் குறைவுகளை நிறைவாக்கியும் சுகவீனங்கள், வியாதிகளில் அற்புதங்களை பெற்றுக்கொண்டும் தடையான காரியங்களில் பெரிய ஜெயத்தை தந்தும் இன்றைக்கு உங்களை ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கு உங்களுக்காய் கர்த்தர் இரண்டாவது தொடுதலினால் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி ஆசிர்வதிக்கிறதை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். முதலாவதாக பெட்சாயிதாவிலே இரண்டாவது தொடுதல். மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே பெட்சாயிதா என்ற ஊரில் குருடன் ஒருவனுக்கு கண் பார்வை கிடைக்கும்படி இயேசு அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து, எதையாவது காண்கிறாயா என்று முதல் தொடுதலில் கேட்கிறார். அவன் சரியாக தெரியவில்லை என்று கூற இரண்டாவது முறையாக கண்களின் மேல் கைகளை வைக்கின்றார். அவன் தெளிவாக எல்லாவற்றையும் பார்க்கின்றான் என்று வாசிக்கின்றோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு வியாதியினாலும் பலவீனத்தினாலும் குடும்ப சமாதான குறைவினாலும் கண் பார்வையற்ற குருடனைப் போல அழகிய மீன்கள் நிறைந்த இடமாகிய பெத்சாய்தாவை அவனால் பார்க்க முடியாமல் போகும்படி ஆனதோ, அப்படியாக உங்களுடைய வாழ்விலும் நன்மைகளை, ஆசிர்வாதங்களை, பரிபூரண சுகத்தை காண முடியாமல் கலங்கியவர்களாய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் இரண்டாம் முறையாய் உங்களை தொடும்படிக்கு விரும்புகின்றார். கர்த்தர் தம்முடைய இரண்டாவது தொடுதலினால் இன்றைக்கு நீங்கள் எல்லா நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி ஆசிர்வதிக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கலாம், சூறை செடியின் கீழ் இரண்டாவது தொடுதல். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நாம் எலியாவை குறித்து பார்ப்போமானால், அங்கு யேசபேல் எலியாவை கொன்று போட வகை தேடி திரிகிறதை அறிந்தவுடன் தன் பிராணனை காத்து கொள்ள ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றார். கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சோர்ந்து போய் சூறை செடியின் கீழ் படுத்து நித்திரை பண்ணும் பொழுது கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி எழுந்திரு என்றும் போக வேண்டிய தூரம் அதிகம் என்றும் கூறுகிறதை வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக வேளைகளில் யேசபேலை போன்ற சூழ்நிலைகளின் மத்தியில் சிக்கி தவித்து கொண்டும் பயந்து போய் எப்படி சூழ்நிலையிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்றும் சோதனைகளை தாங்க முடியாதபடியினால் மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசிக்கொண்டும் இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை அவர் தம் வல்லமையினால் இரண்டாவது எழுப்புதலை தருகின்றார். நீங்கள் சூழ்நிலைகளை மேற்கொள்ளுவதற்கு பலனையும் ஆலோசனைகளையும் தந்து காலூன்றி நிற்கச் செய்கின்றார். எங்கெல்லாம் நீங்கள் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு கடக்க முடியாமல் சோதனைகளை சகிக்க முடியாமல் காணப்பட்டீர்களோ அவற்றில் இன்றைக்கு உங்களை எழுந்து நிற்கும்படி செய்து வெற்றியை தந்து ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கும் என கருமையானவர்களே, நீங்கள் கடந்து போகிற எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றில் கர்த்தர் அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி இரண்டாவது விசையாக அவரின் தொடுதலை நீங்கள் உணரும்படி செய்து மரித்து போன சூழ்நிலைகளை உயிர் பெறச் செய்து எழுந்து நிற்கும்படி செய்து இன்றைக்கு உங்களை ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.